வணக்கம். பழைய சோறு, இத கேட்டதும் உங்க மனசுல என்ன வருது? நேத்து வச்சதுல மிச்சம் இல்லையா? ஆனா இது வெறும் மிச்சம் இல்ல, ஒரு பயங்கரமான சூப்பர் ஃபுட்னு உங்ககிட்ட சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த சாதாரணமா தெரியற பழைய சோத்துக்குள்ள ஒரு பெரிய அறிவியல் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அதை இன்னைக்கு நம்ம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
ஆனா நிஜமாவே இது வெறும் மீந்து போன சோறுதானா? நம்ம எல்லாரும் அப்படிதானே பாக்குறோம். சரி, ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
இல்ல, இது வெறும் சோறு இல்ல. இது ஒரு பரபரப்பான உயிரோட்டமுள்ள ஒரு நுண்ணுயிரின் நகரம். ஆமாம், நீங்க நம்பினாலும் நம்பாட்டியும் நீங்க பாக்குற ஒவ்வொரு சோத்து பருக்கைக்குள்ளேயும் ஒரு குட்டி உலகமே இயங்கிட்டு இருக்கு. சரி, அப்போ அந்த பானைக்குள்ள இருக்கிற நகரத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாமா? நம்மளோட மிச்ச சோத்துல மறைஞ்சிருக்கிற அந்த ஒரு உயிர் சூழலை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சயின்ஸ் படி சொல்லணும்னா பழைய சோறுங்கிறது ஒரு Symbiotic Ecosystem. என்னடா இது பெரிய பேரா இருக்கேன்னு பார்க்காதீங்க, ரொம்ப சிம்பிள். இதுல ப்ரோபயோட்டிக்ஸ், அதாவது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யற பாக்டீரியா இருக்கு. அப்புறம் அந்த நல்ல பாக்டீரியா சாப்பிட்றதுக்கான உணவு, அதாவது ப்ரீபயோட்டிக்ஸும் இருக்கு. ரெண்டும் ஒன்னா ஒரே இடத்துல வாழுது. இது ஒரு சூப்பரான டீம் மாதிரி, ஒண்ணுக்கொண்ணு உதவி செஞ்சுக்குது. அதனால நமக்கும் நன்மை, அதுங்களுக்கும் நன்மை. ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான்.
சரி, அப்போ இந்த மைக்ரோபியல் சிட்டியோட முக்கியமான குடிமக்கள் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, உங்க பழைய சோறுல இருக்கிற அந்த ஸ்பெஷல் டீமை நாம மீட் பண்ணலாம். இந்த நகரத்தோட கமாண்டர்ஸ், அதாவது தளபதிகள் யாருன்னா லாக்டிக் ஆசிட் பாக்டீரியாக்கள் தான். இவங்க தான் மெயின். இந்த புளிக்க வைக்கிற வேலைய கரெக்டா செஞ்சு சோறு கெட்டு போகாம பாத்துக்கிறதே இவங்க தான். இந்த டீம்ல பாருங்க, நம்ம குடலை பாதுகாக்கிற ஒருத்தர், உடம்புல வீக்கத்தை குறைக்கிற இன்னொருத்தர், ஏன் விட்டமின் கேவையே உருவாக்குற பாக்டீரியான்னு பல சூப்பர் ஹீரோக்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஓகே, கமாண்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஒரு சப்போர்ட் டீமும் இருக்கு. இதுல இருக்கிற பிஃபிடோ பாக்டீரியம் குறிப்பா குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் நம்ம பாட்டிங்க தயிர் சேர்க்கறாங்க பாத்தீங்களா? அப்படி சேர்க்கும்போது இதோட நன்மை பல மடங்கு அதிகமாகுது. இது மட்டும் இல்லாம பழைய சோத்துக்கு அந்த ஒரு தனி மணத்தையும் சூப்பரான டேஸ்டையும் கொடுக்கற நல்ல ஈஸ்டும் இந்த டீம்ல இருக்கு.
சரி, இந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் எங்கிருந்து தான் வருதுன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இதுக்குன்னு நாம கடையில போய் எந்த பாக்கெட்டும் வாங்க தேவையில்ல. இயற்கையாவே ஒரு அஞ்சு ரகசிய வழிகள்ல இது நமக்கு கிடைக்குது. இந்த மேஜிக் நடக்கிறதுக்கு அஞ்சு இயற்கை வழிகள் இருக்கு. முதல்ல அரிசி. நம்ம வேக வச்சாலும் சில நல்ல நுண்ணுயிரிகள் அதுல தப்பிச்சு தங்கிடும். ரெண்டாவது மண்பானை. அதோட சின்ன சின்ன துளைகள்ல இதுக்கு முன்னாடி செஞ்ச பழைய சோத்துல இருந்து நல்ல பாக்டீரியாக்கள் குடியிருக்கும். மூணாவது உரை. நாம சேர்க்கிற பழைய நீராகாரமோ இல்ல தயிரோ அது ஒரு ஸ்டார்டர் மாதிரி. நாலாவது நம்ம கை. ஆமாங்க, நம்ம கையால கலக்கும்போது நம்ம குடும்பத்துக்கே ஸ்பெஷலான நல்ல நுண்ணுயிரிகள் அதுல சேரும். கடைசியா அஞ்சாவது காத்து. நம்மள சுத்தி இருக்கிற காத்துல இருந்து நல்ல ஈஸ்ட் அதுல வந்து சேரும். இந்த அஞ்சும் ஒன்னா சேரும்போது தான் அந்த மேஜிக் நடக்குது.
ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான சிக்கல் வருது. நம்ம பாட்டிங்க செஞ்ச இந்த பாரம்பரிய முறை இப்போ இருக்கிற நகரத்து சூழல்ல, குறிப்பா சென்னை மாதிரி இடங்கள்ல செய்யும்போது என்ன ஆகும்? கிராமத்து சூழலுக்கும் நம்ம நகரத்து சூழலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? முதல்ல தண்ணியை எடுத்துக்கலாம். கிராமத்துல கிடைக்கிற நிலத்தடி நீர்ல தாதுக்கள் நிறைய இருக்கும். அது நல்ல பாக்டீரியா வளர ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்ம சிட்டில வர மெட்ரோ வாட்டர்ல குளோரின் இருக்கும். அந்த குளோரின் என்ன பண்ணும்? நல்ல பாக்டீரியாக்களை கொன்னுடும். சரி, ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுல தாதுக்களே இருக்காது. அதனால புளிக்கிற ப்ராசஸ் சரியா நடக்காது. இதனால என்னாகும்? நம்ம பழைய சோறு நல்லா புளிக்கிறதுக்கு பதிலா கெட்டு போக சான்ஸ் ரொம்ப அதிகம். அடுத்தது காத்து. கிராமத்துல திறந்த வெளியில காத்துல இருந்து நல்ல ஈஸ் தானா கிடைக்கும். ஆனா நம்ம அபார்ட்மெண்ட்ல க்ளோஸ்டு ஏசி ரூம்ல வைக்கும்போது அந்த ஏசில இருந்து கெட்ட பூஞ்சை ஸ்போர்ஸ் வந்து சோத்துல விழ வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்ல யூஸ் பண்ற பூச்சி மருந்து, கிளீனிங் கெமிக்கல்ஸ் இதெல்லாமும் புளிக்கிற தன்மையை கெடுத்து விடும். கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அத கையாளுகிற நாம. முன்னெல்லாம் கையால கலக்கும்போது நம்ம குடும்பத்தோட பாதுகாப்பான நுண்ணுயிரிகள் தான் அதுல சேரும். ஆனா இப்போ சிட்டில நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ போயிட்டு வரோம். நம்ம கையில எத்தனையோ விதமான வைரஸ், பாக்டீரியாக்கள் ஒட்டிட்டு இருக்கலாம். சரி, சானிடைசர் யூஸ் பண்ணலாம்னா அதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் நல்ல பாக்டீரியாவையும் சேர்த்து கொன்னுடும். பாத்தீங்களா எவ்வளோ சிக்கல்னு? ஐயையோ, இவ்ளோ பிரச்சனை இருக்கான்னு பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு. நம்ம நகரத்து சூழல்லையே ரொம்ப பாதுகாப்பா எப்படி பழைய சோறு தயாரிக்கிறதுன்னு உங்களுக்கான ஒரு சேஃப்டி கைடு தான் இது. ஓகே, இதுதான் உங்க சென்சரி லேப். ரொம்ப சிம்பிளான ஒரு சேஃப்டி செக்லிஸ்ட். நல்ல புளிச்ச சோறுனா லேசான புளிப்பு வாசனையோட தயிர் மாதிரி ஒரு வாசனை வரும். ஆனா கெட்டு போயிருந்தா கெட்ட முட்டை மாதிரி ஒரு ஸ்மெல், இல்லைனா ஆல்கஹால் மாதிரி ஒரு நெடி வரும். தண்ணியோட கலர் பிங்க் பச்சைன்னு மாறினா, இல்ல சோறு கொலகொலன்னு நூல் மாதிரி வந்தா, இல்ல டேஸ்ட் பண்ணும்போது கசப்பா இருந்தா தயவு செஞ்சு அதை சாப்பிடாதீங்க, தூக்கி போட்டுடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட மூக்கு, கண், நாக்கு இதெல்லாம் தான் உங்ககிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லான டூல்ஸ். அது சொல்றத நம்புங்க, அது போதும். சரி, கடைசியா நகரத்துல இருக்கிற பெற்றோர்களுக்காக ஒரு நாலு சயின்டிபிக் டிப்ஸ். ஒன்னு, boil and cool rule. R O வாட்டரையோ metro வாட்டரையோ பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் நல்லா ஆற வச்சு யூஸ் பண்ணுங்க. அதுல இருக்கிற குளோரின் போயிடும். ரெண்டு, கர்ட் ட்ரிக். பாதுகாப்புக்கு எப்பவுமே ஒரு டீஸ்பூன் வீட்டு தயிரை ஸ்டார்டரா சேர்த்துக்கோங்க. மூணு, பிளாஸ்டிக் வேண்டவே வேண்டாம், மண்பானை யூஸ் பண்ணுங்க. அதுதான் கரெக்டான டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். நாலு, ஸ்மார்ட் ஹேண்ட் ஹைஜீன். சோறு கலக்கிறதுக்கு முன்னாடி சானிடைசர் வேண்டாம், சிம்பிளா சோப்பு போட்டு கைய கழுவுங்க. இப்போ இந்த சூப்பர் ஃபுட்டை தயாரிக்கிறதுக்கான முழு ப்ளூ பிரிண்ட்டும் உங்க கையில இருக்கு. இனிமே உங்க வீட்ல மிச்சமாகிற சாதத்தை வெறும் மிச்சமா பார்க்காம உயிருள்ள ஒரு சூப்பர் ஃபுட்டை மாத்த நீங்க ரெடியா?